Hi friends, sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சாரோடைய வேட்டையன் திரைப்படம் மீண்டும் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் போட போகிறாங்க. வர சண்டே ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மீண்டும் அந்த ப்ரைம் ஸ்லாட்டில் வேட்டையன் திரைப்படம் மீண்டும் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. பார்க்காதவங்களாம் பார்த்துங்க. ஸோ கண்டினியூஸாக ரஜினி சாரோட படமாக போகிறாங்க. போன சண்டே கூட ரஜினி சாரோட படம் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ கூலி படத்தோட ரிலீஸ் நெருங்க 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 சன் பிக்சர்ஸ் அவங்க அவங்க சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹைப்பை க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அது நல்லாவே தெளிவாக தெரியுது இதன் மூலியமாக. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது முக்கியமான அப்டேட்டுங்க. ரஜினி சார் இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறார். மைசூரில் வளர்ச்சி வளர்ச்சி ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. அடுத்தது யாரோடைய கூட்டணியில் ரஜினி சார் இணைய போகிறார், யாரோட டேரக்ஷனில் ரஜினி சார் படம் பண்ண போகிறார், இவரா அவரான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக அடிபட்டிருக்க பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஹெச் வினோத் அவர்கள் தான். ரஜினி சார் இப்போ சமீபத்தில் வீட்டில் தான் இருந்தார், நமக்கு தெரியும். ஸோ அப்போ ரெஸ்ட் எடுத்துக்கும் போது அந்த டைமில் ஹெச் வினோத் அவர்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரஜினி சாரை போயிட்டு மீட் பண்ணியிருக்காரு. ஒரு கதையை சொல்லியிருக்காரு. ரஜினி சார் அது வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பக்காவாக ரெடி பண்ணி ஸ்கிரிப்ட் பவுண்டட் ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணி எடுத்துன்னு வாங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து ஒரு க்ரீன் சிக்னல் கொடுத்ததாகவும், ஸோ அதில் ரொம்ப குஷியாக இருக்கிற ஹெச் வினோத் அவர்கள் அப்படின்ற மாரி தகவல் வந்துருக்கு. அவருடைய சக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்போ ஜனநாயகன் படம் எடுத்துனுக்கிறல விஜய் சார் வச்சு அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் அவங்களுடைய அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கோ ஆர்டிஸ்ட் கிட்டலாம் உட்காந்துட்டு அதை பற்றியெல்லாம் பேசியிருக்காராம். அது கோல்டு இண்டஸ்ட்ரியில் இப்போ கசிஞ்சு இப்போ அது நியூஸாக வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன கதை ரெடி பண்ணிருக்காரு ரஜினி சாருக்கு, ரஜினி சார் அதை ஃபைனலைஸ் பண்ணி ஓகே பண்ணுறாரா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். ஆனால் இதில் ஒரு பேட்டர்ன் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னாக்கா அது ஒன்று விஜய் சாரோடைய படங்களை எடுத்துன்னு இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் அவங்க உடனே அடுத்த படத்துக்கு ரஜினி சார் உடனே புக் பண்ணுறதுக்கு அவரை போய் பார்க்குறாங்க. இல்லைன்னா அஜித் சாரோடைய டேரக்டர்ஸ் அவங்க ஒரு படம் அஜித் சார் வச்சு ஒரு கரண்ட்டாக ஒரு படம் எடுத்துருக்கும் போது அவங்க போய் அடுத்தது ரஜினி சார் வச்சு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு அவரை போய் பார்க்குறாங்க. எப்போதுமே இந்த தல தளபதியோட டேரக்டர்ஸ் எல்லாருமே அவங்கள வச்சு ஒரு படம் தல தளபதி வச்சு ஒரு படம் எடுத்துனுக்கும் போது அடுத்த படம் ரஜினி சார் தான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா? அது ஏன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.